விரிவான கடன் திட்டத்தின் கீழ் இலங்கைக்கு கிடைத்த மூன்றாவது தவணை மீளாய்வு முடிவுகள் குறித்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பாராளுமன்றத்துக்கு அறிவித்திருக்கின்றார். இதன் அடிப்படையில் சர்வதேச நாணய நிதியத்துடனான ஒப்பந்தத்தின் அடிப்படையில் குறைந்தபட்ச வருமான வரி வரம்பை மாதாந்தம் 1 லட்சம் ரூபாயிலிருந்து 1.5 லட்சம் ரூபாவாக உயர்த்த தீர்மானிக்கப்பட்டிருப்பதாக அனுர தெரிவித்திருக்கின்றார். இதன்படி 1,50,000 மாதாந்த சம்பளம் பெற ஒருவர் சம்பாதிக்கும் போது 100% வரியிலிருந்து விலக்கு அளிக்கப்படுவதாக சொல்லப்படுகின்றது. அதேபோல் 1,50,000 இருந்து சம்பளம் பெற நபர் ஒருவர் வருமானம் ஈட்டும் போது ஏற்கனவே 3,500 ரூபாவை வரியாக செலுத்தியிருந்தார். புதிய திருத்தத்தின் பிரகாரம் சம்பாதிப்பதற்கு வரி செலுத்தப்பட வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகின்றது. 2 லட்சம் ரூபாய் சம்பளம் பெறும் நபர் ஒருவர் வருமானம் ஈட்டும் போது 10,500 ரூபாவை வரியாக செலுத்தியிருந்த நிலையில் புதிய திருத்தத்தின்படி 3,000 ரூபாய் செலுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. 3 லட்சம் ரூபாய் சம்பளம் பெற்ற ஒருவர் 35,000 ரூபாவை சம்பாதித்த போது 35,000 ரூபாய் வந்து வரியாக செலுத்தியிருந்த நிலையில் புதிய திருத்தத்தின் பிரகாரம் அவர் செலுத்த வேண்டிய தொகை 18,500 அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகின்றது. கிட்டத்தட்ட 6% என்று எடுத்துக்கொள்ளலாம். நீங்கள் உழைக்கிறதுல 6%, அதுக்கு முன்னே இருக்கிறது 2.3% அப்படின்னு சொல்லி 1.5% சொல்லி சொல்லலாம். மேலும் 5 லட்சம் ரூபாய் நீங்கள் சம்பளம் பெற ஒருவர் சம்பாதிக்க 1,06,500 ரூபாவை வரியாக செலுத்தியிருந்த நிலையில் புதிய திருத்தத்தின் பிரகாரம் 86,000 ரூபாய் வந்து செலுத்தப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதுலேருந்து அப்படி நேரைய ஒரு விஷயம் விளங்குது என்னென்றால், நீங்கள் கூட உழைக்க உழைக்க உங்களோட வரி வந்து கூடுது. கிட்டத்தட்ட நீங்கள் 5 லட்சம் உழைக்கிறீங்கன்னு சொன்னால் 86,000 ரூபாய் வரி கட்டணுமெண்டா கிட்டத்தட்ட 15 வீதத்துக்கு மேலே, 15-16 வீதத்துக்கிட்ட மேலே வரும் நீங்கள் வந்து கட்ட வேண்டியது. ஆனால் அதே நீங்கள் 2 லட்சம் உழைக்கிறீங்கன்னு சொல்லி சொன்னால் அது ஒரு 3 வீதம் இதுக்கெல்லாம் நிற்கிது. 1.5 வீதம், 2 வீதம், 3 வீதத்துக்கெல்லாம் நிற்கிது. அப்போ அது சரியான இது. அதாவது சிறிய நடுத்தர ஆட்களுக்கு வந்து லாபம் ஈட்டக்கூடிய மாதிரியும், லாபம் ஈட்டன்னு சொன்னால் அவைகளுக்கு வேறு மாதிரி வரியால் வந்து போயிடும். இப்போ இது மட்டும்தான் வரி இல்லை தானே. நீங்கள் ஒவ்வொரு பொருட்கள் வாங்க அதுக்குள்ளால வரி ஒன்று இருக்குது. அப்போ அதுக்குள்ளால ஏதோ ஒரு விதத்தில் வந்து போயிடும். நிறைய மக்கள் வந்து பணத்தின் அந்த குணம், அந்த இயல்பு வந்து விளங்குறையில் பணம் அப்படின்றது வந்து எப்படின்னு சொல்லி சொன்னால் சேமித்து வைக்கிறதுக்குரிய ஒன்று இல்லை. அது பழைய மக்கள் அங்கே பழைய பண்பாடுகளின்படி நாங்கள் விதைகள் வேறு இதுகள் தான் வந்து சேமித்து வைக்கிறது, தங்கம் இதுகள் தான் சேமித்து வைக்கிற விஷயங்கள். காசுன்ற ஒரு பேப்பர் அது வந்து செலவழிக்கிறதுக்கண்டு தான் கண்டுபிடிக்கப்பட்டது. புத்திசாலித்தனமாக செலவழிக்க அது வந்து இன்னும் அதிகமாக வரும் அப்படின்றது தான் அந்த பணத்தை கண்டுபிடிச்சவன்ற கோட்பாடு. அதான் வெள்ளைக்காரங்கள் வந்து அதை சரியான முறையில் முதலிட்டு பெரிய பெரிய கோடீஸ்வரர் ஆகிறாங்க. எங்கள் மக்கள் குறிப்பிடத்தக்க அளவுக்குள்ள அதை கொண்டே பேங்கில் போட்டு வச்சுட்டு அப்படியே இருந்துருவாங்க. இவங்க இப்படி இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சபடியாக தான் பேங்குன்னு சொல்லி ஒன்றே கண்டுபிடிச்சிருக்காங்க. காரணம், இவங்க வீட்டுக்குள்ளே பட்டிக்குள்ள வச்சுட்டா காசு கேஸ் ஆயிடும். அப்படினால பேங்குன்னு சொன்னால் பேங்க் என்ன செய்யணும்னு சொன்னால் உங்களை காசை அதை இன்வெஸ்ட் பண்ணி அவனே எடுத்துக்கொள்ளும், இல்லை வேறு யாராவது கொடுத்துருவான். அப்போ உங்களுக்கு ஒரு சின்ன வட்டியை வச்சுக்கொண்டு மிச்சம் எல்லாத்தையும் அவனே உழைச்சி கொள்கிறான். உண்மையில பேங்குக்கு அதான் நடக்குது. நீங்கள் சொந்தமாக காசை இன்வெஸ்ட் பண்ணுற பயத்தில் நீங்கள் வங்கி என்ன சேமிக்கலாம் அப்படின்ற ஒரு பேரில் உங்களை வந்து அப்படி வச்சுருக்கான். அதை ஒன்றும் செய்யலை, நீங்களும் மாற மாட்டீங்கள. இப்போ அவன் அப்படி ஒரு திட்டத்தை கொண்டு வந்து உங்களை வச்சிருக்கிறான். மற்றபடி இந்த இலங்கையின் இந்த வரி இதுகளெல்லாம் வந்து பெரிய பெரிய நாடுகளில் கட்டப்படுதுன்னு சொல்லி ஒரு சமாளிப்பு கதை சொல்லுவீனம் நிறைய பேர். அனுர டீமுக்காரர் தான் சொல்ல போயினோம். ஆனால் எங்களை பொறுத்த வரைக்குமே மக்கள் ஏற்கனவே இருந்த விதம் வந்து வேறு. மக்கள் இருக்கிற விதத்துக்கும் அவைக்கு வரி என்ற சம்பந்தமே இல்லாட்டும். வரி என்றது என்னன்னு சொல்லிச்சுன்னா இது IMF இதன்படி தான் வந்து இந்த வரியை எடுக்க போகிறோம்னு சொல்லி சொன்னால் நாடு வந்து இன்னொரு நாடாக மாறுது. அதாவது இலங்கை என்றது இல்லை என்றதை நாங்கள் எடுத்துக்கொள்ளணும். இந்த இலங்கை என்ன இலங்கைக்கென்ற ஒரு இயல்பு இருந்து அதுதான் வேறு. இப்போ உதாரணமாக இலங்கை வந்து முதல் ஒரு காலத்தில் இலவச கல்வி என்று இருந்துச்சு. சரி, அப்போ சீருடையிலேருந்து எல்லாமே இலங்கை அரசே கொடுக்கும். இப்போ சைனா அரசு தான் கொடுக்குது. அப்போ சைனா அரசு கொடுக்குன்னு சொன்னால் அது இலவசம் மட்டும் இல்லை, அது இலங்கைக்குள்ள இலவசமாக இருக்கலாம். ஆனால் அதுக்காக இன்னொரு திட்டம் இதை ஒன்று இலங்கை கொடுத்து தானே ஆகணும். நேரடியாக அது இலவசம்னு சொல்லப்பட்டாலும் அதெல்லாம் புகழ்ந்து கொண்டாலும், ஆனால் இன்னொரு பக்கம் அது வேறு ஒரு திட்டத்தை இலங்கை வளத்தையோ எதையோ ஒன்றையோ இந்த சைனா வந்து எடுத்துரும். இதை கொடுத்தா அதில் எடுத்துரும். அப்போ எது இலவசமா இல்லை. அப்போ IMF பிரச்சனையும் இதுதான். என்ன சொன்னால் நீங்கள் வரி கட்டுங்கள் எங்கே போகணும்னு சொன்னால் நாட்டுக்கு போன இடம் இல்லை, அது நாடான்னு சொல்லி கட்டமைக்கப்படுது. அது எங்கேயோ ஒரு வேறு ஒரு திட்டத்தை தான் போக போகுது. விளங்குதா? அப்போ இதுகள் வந்து பிரச்சனைக்குரிய ஒன்று. எங்களை பொறுத்த நேரடியாக பிரச்சனைக்குரிய ஒன்றே சொல்லிக்கொள்கிறோம். வெளிநாடுகளில் நீங்கள் கட்டுறீர்கள் இதன்றெல்லாம் சொல்கிறீர்கள். ஆனால் இன்றைக்கு நீங்கள்லாம் குளறி கொண்டிருக்கிறீர்கள், ஐயோ நான் டேக்ஸ் கட்டினா அங்கே போகுது இங்கே போகுதுன்னு சொல்லி கொண்டிருக்கீர்கள். உங்களுக்கு அந்த தெளிவும் இருக்காது. எங்களை பொறுத்த வரைக்குமே இலங்கை நல்லா தான் இருந்தது, இப்போ தான் கெடுது அப்படின்றது எங்களை பொறுத்த வரைக்குமே அந்த கருத்து. காரணம் மக்களை வந்து வில்வடுது அப்படின்னு மக்கள் வந்து சர்வதேச நாட்டும் அந்த கட்டமைப்புக்கு வந்து மக்கள் விற்கப்படுகிறார்கள். மக்களுடைய வரி பணம் அங்கே போக போகுது. அல்லது அவ சொல்கிற மாதிரி தான் இலங்கை இருக்க போகணும்னு சொல்லிச்சுன்னா அப்புறம் இலங்கை என்று பேர் வைப்பான், அவங்களே ஒரு புதுசாக ஒரு பேரை வச்சுட்டு போகலாம். என்ன அப்போ இலங்கைன்னு சொன்னால் அதுக்கு ஒரு தனித்துவம் இறையாண்மை வந்து இருக்கணும். அதன்படி தான் வந்து இலங்கை வந்து வாழணும். இப்போ இலங்கை என்ன சிஸ்டம் இவ்வளோ எப்படி தான் இயங்குன்னு சொன்னால் அதைத்தான் திருப்பி எடுக்கிறதுக்கு நாங்கள் வந்து கஷ்டப்படணும், இல்லை வேலை செய்யணும் மொழியை ஏற்கனவே இருக்கிற நாடு மாதிரி மாற்றணுன்றதுக்காண்டி இல்லை சர்வதேச நாளில் சொல்கிறதுக்காண்டி அவை கடந்து வந்துட்டு மாதிரி அவைக்கு ஏற்ற மாறணுன்றதுக்காண்டி எல்லாம் இங்கே உண்மையில செய்யலாது. ஆனால் இதுதான் வந்து நடந்து கொண்டிருக்குது. ஏன்னா அவ்வளோ தூரத்துக்கு அவ வந்து இருக்கப்பட்டிருக்கணும் அப்படின்னு கடனங்களை கொடுத்து இந்த போர்கள் இது எல்லாத்தையும் இழுத்து விட்டு அவையின் அறியாமையும் அவசரத்தாலையும் வந்து இறுகி போய் நிற்கணும். அது இந்த பாரத்தை மக்கள் தான் வந்து சுமக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அதே போல் 5 லட்சத்துக்கு 16,000 17 வீதம் வரின்னு சொல்லி சொன்னால் 5 லட்சம் இருக்கிறவன் வெளிநாட்டுக்கு போகணும்னா யோசிப்பான். அதாவது இதை விட டேக்ஸ் குறைய இருக்கிற நாட்டுக்கு போகணும்னா தான் உண்மையில யோசிப்பான். அதுதான் விஷயம். பார்க்கலாம் இது என்ன மாதிரி நடக்க போகும்னு சொல்லி. இது சம்மந்த தகவல்கள் வேறு இருந்தால் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்கள். நன்றி.